குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ரொம்ப சீக்கிரம் அதிவிரைவில் நடந்துடும். அதிவிரைவில் இணைப்பு, AIADMK இணைப்பு நடந்துவிடும்.
எடப்பாடி Palanisami தொடர்ந்து வந்து சேர்க்க மாட்டோம் சேர்க்க மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம எப்படி சார் பார்க்கறோம்?
அதை பற்றி நம்ம கருத்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அவர்கிட்ட தான் கேட்கணும்.
இல்ல, எடப்பாடியோட AIADMK ஒன்று சேருமா, எடப்பாடி இல்லாம AIADMK ஒன்று சேருமா?
ஆனால் AIADMK
எல்லாரையும் ஒன்றா சேர்க்கறதா முயற்சி நடந்துக்கிட்டு இருக்கு, யாரையும் பிரித்து சேர்க்குறதா இல்லை.
பாஜக தமிழ்நாட்டில் தலித் முதலமைச்சர் வர்றது இல்லை அப்படிங்கிற மாதிரி திருவாரூர் கருத்து தெரிவிச்சிருக்காரு. அது எந்த வகையில் பார்க்குறீங்க?
ஏன் நான் வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி எடப்பாடி அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, Divakaran பிரச்சனை வரும்போது நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, தனபாலை நம்ம சபாநாயகரை முதலமைச்சராக்கணும்னு ஒரு ப்ரப்போசல் கொடுத்தேன். அது நிறைய இதே திருமாவளவன் அண்ணன் எல்லாருமே அதை வரவேற்று எல்லோரும் பேசினாங்க. ஒரு டிபேட்டாகவே போணுச்சு அது. அப்போ இருந்த தலித் எம்எல்ஏக்கள் அதுக்கு ஒத்து வரல,
அவங்களே ஒத்து.
அவங்க ஒத்து வரல. தனபால உங்கள் நினப்பு இருக்கா உங்களுக்கு? நான் ஒரு இதில் சொன்னேன், மனவடியில் பேட்டியில் கொடுத்தேன், இவரை கொண்டு வரலாம் அப்படின்னு. காம்ப்ரமைஸ் கேண்டிடேட்டாக தனபாலன் கொண்டு வருவேன்னு சொன்னேன். அதுக்கு யாருமே ஒத்து வரல. குறிப்பாக தலித் எம்எல்ஏக்கள் இப்போ கிட்டத்தட்ட 38-40 பேர் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். யாரும் ஒத்து வரல. 38 பேர் இருந்தாங்க, அவங்களே ஒத்து வரல.